தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, chennai Panagal மாளிகை அருகே ஊராட்சி செயலர்கள் மீண்டும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை சேர்க்க வலியுறுத்தி மீண்டும் ஊராட்சி செயலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான நேரலை விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12,500 ஊராட்சிகளில் ஊராட்சி செயலாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய 12,500க்கும் மேற்பட்டோர் வந்து தங்களை சமீபத்தில் விளம்பர அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தி கடந்த பல நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த 6ஆம் தேதி தொடங்கிய இந்த போராட்டம் என்பது 13ஆம் தேதி வரை 8 நாட்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடந்தது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12,500 ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய ஊராட்சி செயலாளர்களோட பணி என்பது அத்தியாவசிய கிராமப்புறங்களில் உள்ள பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பணிகளை செய்து தருவது வாடிக்கையா இருக்கு. அவர்களுடைய முக்கிய பங்காக இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்களை அரசு ஊழியர்களுக்கு வழங்கக்கூடிய உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தி கடந்த 6ஆம் தேதி முதல் போராட்டம் நடத்தி வந்த நிலையில், அதாவது விரைவில் அரசாணை வெளியிடுவோம் என ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குனர் வந்து உறுதியளித்தார். அதனை அடுத்து தற்காலிகமாக கடந்த 13ஆம் தேதி இந்த போராட்டம் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சமீபத்தில் சட்டப்பேரவையில் விளம்பர திமுக அரசின் பொம்மை முதல்வர், அதாவது பகுதி நேர ஊழியர்களுக்கு வழங்கக்கூடிய 3400 ரூபாய் ஓய்வூதியம் ஊராட்சி செயலாளர்களுக்கும் வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் தற்போது ஊராட்சி செயலாளர்கள் அதனை வந்து ஏற்க மறுத்து மீண்டும் 9வது நாளாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். chennai சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆயிரக்கணக்கானோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் விளம்பர திமுக அரசு அறிவிக்கப்பட்ட இந்த ஓய்வூதியம் என்பது ஊராட்சி செயலாளர்களையும் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த பல நாட்களாக நடத்திய அந்த போராட்டத்திற்கு விளம்பர திமுக அரசு தற்காலிகமாக 3600 ரூபாய் வந்து வழங்கி இருக்கிறது. ஆனால் அந்த ஓய்வூதியம் என்பது தங்களை ஏற்க முடியாது. ஊராட்சிகளில் முழு நேரமாக பணிபுரியும் ஊராட்சி செயலாளர்களுக்கு வந்து உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டம் நடத்தக்கூடிய ஊராட்சி செயலாளர்களோட மாநில தலைவர் டான் பாஸ்கோ இருக்கார், நம்மகிட்டயே கேட்போம். சார் வணக்கம். ஏற்கனவே 8 நாட்களா போராட்டம் நடத்தி வந்தீங்க, தற்போது மீண்டும் வந்து 9 நாளா இந்த போராட்டத்தை இன்னைக்கு துவங்கி இருக்கீங்க, என்ன காரணம்?
கடந்த 6/1/2026 தேதி முதல் 13/1/2026 தேதி வரை தொடர்ந்து சென்னையில் இருந்து நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தினோம். அப்பொழுது எங்களுக்கு அந்த இறுதி நாளில், நிறைவு நாளில் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் அவர்கள் விரைந்து தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கப்படும் என்று சொல்லி எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள். ஆனால் பொங்கல் முடிந்த சில நாளில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பகுதி நேர பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதிய கட்டில் இருக்கின்ற பணியாளர்களோடு இணைத்து எங்களுக்கு 3400 மட்டுமே ஓய்வு ஊதியம் உயர்வு கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்பது, நாங்கள் பகுதி நேரத்தில் கிடையாது, நாங்கள் முழு நேர பணியாளர்கள். நாங்கள் 15,900 பேசிக்கு வாங்குறோம். பகுதி நேர பணியாளர்கள் 7,700 பேசிக்கு வாங்குறாங்க. சிறப்பு காலமுறை ஊதிய கட்டில் இருக்காங்க. நாங்கள் காலமுறை ஊதிய கட்டில் இருக்கோம். எங்களை தொடர்ந்து நாங்கள் 2018 இருக்கக்கூடிய எங்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். இன்னைக்கு நேற்று திடீர்னு நாங்கள் போராட்டம் நடத்தல, தொடர்ந்து தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திருங்க என்று போராட்டம் நடத்திருக்கிறோம். பல முறைகள் அரசு நிர்வாகம் பல முறைகள் எழுதி கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு பகுதி நேர பணியாளர்களோடு இணைத்து ஓய்வூதிய திட்டத்தில் இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு தகுதியான ஊராட்சி ஒன்றியத்தில் பணியாற்றுகின்ற அந்த பதிவு எழுத்தர்கள் இதே நிலையில் 15,900 50,400 வாங்கக்கூடிய பணியாளர்கள் பெறுகின்ற அந்த ஓய்வூதிய திட்டம் தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அந்த திட்டத்தில் இணைக்க வேண்டும். பல அரசு ஊழியர் சங்கங்கள் அந்த திட்டத்தை வேண்டாம் என்று மறுக்கிறார்கள். நாங்கள் வேண்டும் என்று சொல்லுகிறோம். மாண்புமிகு கலைஞர் அவர்கள் எங்க இந்த பணியிடத்தை தோற்றுவித்தார். சிறப்பு காலமுறை ஊதியம் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா mk stalin அவர்கள் வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த நிலையில இருக்கின்ற எங்களுக்கு இந்த தமிழக அரசு எங்களுக்கு உடனடியாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் இணைக்க வேண்டும். நாங்கள் இதை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் 8000க்கும் மேற்பட்ட நாங்கள் விடுப்பு கொடுத்திருக்கோம். இன்றைக்கு எத்தனாயிரம் பேர் இங்கே வந்திருக்காங்க நீங்களே பாருங்க. எங்களுடைய நோக்கம் என்பது எங்களுக்கு உடனடியாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தை இணைக்க வேண்டும். நேற்று மாலை பேச்சுவார்த்தை நடந்தது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் பல்வேறு மிரட்டல்கள், உங்களை அதை செய்து விடுவோம், இதை செய்து விடுவோம், சஸ்பெண்ட் செய்வோம், டிஸ்மிஸ் செய்வோம் என்று வாய்மொழியாகவே சொல்லுகிறார்கள். நாங்க அதுக்காக வரோம். நாங்க எங்களுடைய வாழ்வாதாரங்க. எல்லா அதிகாரியுமே பேச்சுவார்த்தையில நியாயமான கோரிக்கை நியாயமான கோரிக்கைன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் அந்த நியாயமான கோரிக்கை செலவும் ஆகாது? இப்ப செலவு வந்துட்டா கூட பரவாயில்ல, திடீர்னு ஒரு 500 கோடி 600 கோடி வந்துட்டா கூட பரவாயில்ல, செலவும் ஆகாது. எங்க பணத்தை பிடிக்க போறாங்க?
உங்களுடைய போராட்டம் இப்ப இன்னைக்கு திருப்பி தொடங்கி இருக்கு. இது இன்னையோட முடியுமா என்னங்க?
9ஆம் நாள் போராட்டம் நாங்கள் தொடர்ச்சியாக தேர்தல் அறிவிப்பு வரும் வரை நிச்சயமாக நாங்கள் இருக்கத்தான் போகிறோம். தேர்தல் அறிவிப்பு வந்தால் எங்களுக்கு அரசாணை வேண்டும்.
அரசாணையை நோக்கி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் செய்தாலும் சரி, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மிக குறைந்த ஊதியத்தில் நாங்கள் பணியாற்றி வந்து 2014 தான் ஒரு டைம் ஸ்கேல் வந்திருக்கு. எங்களுக்கு வந்து நியாயமான ஓய்வூதியம் வேண்டும். அந்த ஓய்வூதியம் என்பது இதே நிலையில் ஊதியம் பெறுகின்ற காலமுறை ஊதியம் பெறுகின்ற முழு நேர பணியாளர்கள் என்ன வாங்குகிறார்களோ அதை நோக்கி தான் நீங்கள் வழங்க வேண்டும். அதில் கூட குறையலாம் இல்லை, அந்த ஓய்வு திட்டத்தில் இணைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். தொடர்ந்து நாங்கள் போராட்ட களத்தில் தொடர்ந்து நாங்கள் இருப்போம். எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் நீங்கள் ஏவினாலும் அதோடு நீங்கள் மனசாட்சியோடு நீங்கள் எங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து பார்த்து அரசாணை வெளியிட வேண்டும்.
அதாவது ஊராட்சி செயலாளர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இணைக்க வேண்டும். அதே போல ஓய்வு பெற்றவர்களுக்கு குறைந்தபட்சம் 15,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த எத்தனை காலங்களானாலும் அரசாணை வெளியிடும் வரை இந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். மாலதி.
ஊராட்சி செயலாளர்களின் காத்திருப்பு போராட்டம் தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.